வணக்கம் நண்பர்களே. I N S T C உடைய தொடர்ல நாலாவது எபிசோடா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து iran நாட்டை பத்தி. இந்த iran நாடு வந்து ஜியோ பொலிட்டிக்ஸ்ல இருக்கிற பல எக்ஸ்பர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதனுடைய இடம், பூமியில இருக்க அதனுடைய இடம், அதை சூழ்ந்த நாடுகள், கடல்கள், இதெல்லாம் பார்க்கும்போது மோஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஆக்சுவலா வந்து வெஸ்ட் ஏஷியன் நாட்டில் தான் வருது, அந்த மாதிரி தான் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அங்கேருந்து மத்திய தரைக்கடல் வரைக்கும், மேல ரஷ்யா வரைக்கும், திருப்பி இந்த பக்கம் வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், india, அப்படியே பங்களாதேஷ், மியான்மர்லாம் போனீங்கன்னா கம்போடியா வரைக்கும் வரைக்கும் கூட போகலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப இம்பார்ட்டன்ட் லொகேஷன் அப்படிங்கிறாங்க. இந்த iran ஐ வந்து எந்தெந்த நாடுகள்லாம் சூழ்ந்து இருக்கு, அதனுடைய எல்லைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, முதல்ல சவுத்துல ஆரம்பிச்சோம்னா ரெண்டு கல்ஃப் இருக்கு. ஒன்னு வந்து பர்ஷியன் கல்ஃப் அப்படின்னு, அது ஃபுல்லும் iran. ஏன்னா iran ஒரு காலத்துல வந்து பர்ஷியா அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம், அப்படித்தான் அறியப்பட்ட நாடு அது. அதாவது அந்த iran முஸ்லீம் நாடாக மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பர்ஷியன் பர்ஷியா அப்படின்னா கால் பாரசீகம்னு தமிழ் அதுதான் அது. அது தவிர கல்ஃப் ஆஃப் ஓமன் அதுவும் இருக்கு. இந்த பர்ஷியன் கல்ஃப்ல பந்தர் அப்பாஸ் அப்படின்னு ஒரு துறைமுகம் இருக்கு. மிகப்பெரிய பிரபலமான துறைமுகம். அதாவது ரொம்ப முன்னாடி தௌசண்ட் இயர்ஸ்ல இருந்து அது வந்து அது கடல் வாணிபம் அது மொழியா தான் வந்திருக்கு. பர்ஷியாவும் இந்தியாவை இன்வைட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எந்த காலத்துல அப்படின்னு கொஞ்சம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் ஹிஸ்டரி எடுத்து பாருங்கன்னா தெரியும். அதாவது அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வரத்துக்கு முன்னாடியே பர்ஷியன்ஸ் வந்து இந்தியாவை இன்வைட் பண்ணியிருக்காங்க. சவுத்துல வந்து ரெண்டு கல்ஃப், ரெண்டு சி ரெண்டு கல்ஃப் பார்த்தோம். ஒமான் கல்ஃபுக்கு மேலதான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒமான் கல்ஃப் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து யுஏஇ வரும், யுனைடெட் அரப் எமிரேட் துபாய். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குவைத் இருக்கும். அந்த குவைத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஈராக் இருக்கும். இதுக்கு மேல வந்து நீங்க வந்து நார்த் வெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா டர்க்கியோட இது. வெஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஆர்மீனியா இருக்கு. நார்த்ல போனீங்கன்னு வச்சுங்களேன் அசர்பைஜான் இருக்கு, பிளஸ் வந்து காஸ்பியன் சி இருக்கு. இதனால சூழப்பட்ட இது ஒரு மாதிரி ரக்குடு டெரைன் அப்படின்னுவாங்க. Majority of the Iran land வந்து பாலைவனம் தான். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, iran கிட்ட வந்து சவுதி, ஈராக் இதெல்லாம் கம்பேர் பண்ண அந்த அளவுக்கு அவங்க கிட்ட மிகப்பெரிய அளவுல ஆயில் அண்ட் கேஸ், அதாவது கச்சா எண்ணெய், பெட்ரோல் டீசல் செய்யற கச்சா எண்ணெயும் கேஸ் நிறைய இருக்கு. அதனால பொருளாதாரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுதான் அங்க பெரிய சங்கடம். பொதுமக்கள் வந்து அவஸ்தி அவதியில தான் இருக்காங்க. அங்க ஒன்றும் பெரிய பொருளாதாரம் இல்லை. ஆனா அவங்க ஆயில்ல இருந்து வரதெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆயில்ல இருந்து வரது எல்லாத்துலயுமே வந்து ஆர்ம்ஸ்ல செலவழிச்சிருக்காங்க. நாங்க நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஜியோ பாலிட்டிக்ஸ்ல மூணு முக்கியமான விஷயம், ஆயில், ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், அதுக்கப்புறம் வந்து ஃபார்மா. இது மூணு தான் உலகையே ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ்லன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நில அமைப்பு. iran உக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய சிவிலைசேஷன் இருக்கு, நாகரிகம். அதுவுமே வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்தே சிறந்த நாகரீகம். அவங்க நீங்க ந- நம்ப மாட்டீங்க, அவங்க வந்து one of the very well developed civilisation சொல்லுவாங்க. வளர்ச்சி அடைந்த நாகரீகம் அப்படி. மேத்தமேட்டிக்ஸ், அதுக்கப்புறம் அஸ்ட்ரானமி, லிட்ரேச்சர், ஆர்ட், பாரசீக ஆர்ட்னே சொல்லுவாங்க. லிட்ரேச்சர்ல வந்து நான் குறிப்பா சொல்லணும்னாக்கா உங்களுக்கு வந்து ஒமர் கயாம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. காதல் கவிதைகளை வந்து இன்னி வரைக்கும் அவர் தான் அந்த பெஸ்ட் போயட். பாரசீக கவிதைகள் வந்து ரொம்ப ஃபேமஸ், இன்னைக்கும் அது பாராட்டப்படும் பாரசீக கவிதைகள். இந்த iran வந்து ஒரிஜினலா பர்ஷியான்னு இருந்தது அவங்களுடைய ரிலிஜன், அதாவது வந்து ஜொராஷியன்னு சொல்லுவாங்க, ஃபயரை கும்பிடுறோம், ஃபயர் டெம்பிள் இருக்கும் ரொம்ப. அது வந்து என்னாச்சுன்னா காலப்போக்குல எழுநூறாம் நூற்றாண்டுல வந்து இந்த முஸ்லீம்கள் படையெடுப்புல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முஸ்லீம் இதுவாகி ஒரு ஸ்டேஜில் ஃபுல்லாவே முஸ்லீம் நாடாவே ஆயிடுச்சு. முஸ்லீம் அல்லாத நாடு முஸ்லீம் நாடாக முழுவதுமாக மாற்றப்பட்டது எழுநூறுக்கு அப்புறமா, கிபி கிறிஸ்து பிறந்ததுக்கு பிறகு எழுநூறாம் ஆண்டுல அது மாதிரி ஆயிடுச்சு. இதை தவிர அங்க வந்து ஷியா முஸ்லிம்ஸ் மேக்சிமம் அவங்க தான் இருக்காங்க. இப்ப இது மாதிரி இஸ்லாமிக் கண்ட்ரி ஆன உடனே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுல வந்து பர்ஷியாவா இருந்த போது சைரஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையுள்ள ராஜா ஆண்டுகிட்டு இருந்தார். iran பல விதத்துல நல்ல முன்னேற்றமான நாடுன்னு தான் சொல்லணும், அதாவது பர்ஷியாவா இருந்த போது. இதை தவிர வந்து ஈரானுக்கு வந்து வளங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குறிப்பா யுரேனியம் நிறைய இருக்கு. அட்டம் பாம் செய்யறதுக்கான மூலப்பொருளான யுரேனியம் அது அங்க நிறைய இருக்கு. ஆனா அதுல என்ன பிரச்சனைனா அந்த யுரேனியம் வந்து வெப்பன் கிரேடு இல்ல அப்படின்னுவாங்க. அதாவது அந்த யுரேனியத்தை நீங்க அணுகுண்டுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அதை மாற்றணும். யுரேனியம் தேர்ட்டி ஃபைவ் அது வந்து கொஞ்சம் சயின்டிபிக், யுரேனியம் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஐசோடோப்ஸ், அதை செஞ்சதுக்கு அப்புறமா என்ரிச் த யுரேனியம் அப்படின்னுவாங்க, யுரேனியம் என்ரிச்மெண்ட் அப்படின்னுவாங்க. அதை செஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்க அதை அணு உலைகளோ இல்ல அணு குண்டுகளுக்காகவோ பயன்படுத்த முடியும். இந்த யுரேனியம் நிறைய இருக்கிறது, ஆயில் இருக்கிறது, இந்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட் தான் அமெரிக்காவுக்கு iran மேல ஒரு கண்ணு எப்பவுமே. அதாவது இப்ப இருக்கிற ஈரானியன் ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் ஆரம்பிச்சது. எழுபத்தி ஒன்பது வரைக்கும் ஷா ஆஃப் iran தான் ஆண்டுகிட்டு இருந்தார். அந்த ஷா ஆஃப் iran வந்து அமெரிக்க கைகூலி சொல்லி வைக்கிறாங்க. அதனால இஸ்லாமிக் ரெவல்யூஷன் ஆரம்பிச்சு எம் எழுபத்தி ஒன்பதுல ரெவல்யூஷன் ஆரம்பிச்சு ஒரு வழியா அந்த ஷா ஆஃப் iran அவர் ஓடி போயிட்டார், நாட்டை விட்டு நிறைய சொத்தெல்லாம் அடிச்சு கொள்ளையடிச்சு கொண்டு போயிட்டார். அப்படி அப்ப வந்து இஸ்லாமிக் ரூல் கொண்டு வந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் iran அப்படின்னு கண்ட்ரியா, iran ஷியா முஸ்லீம் அவங்க எல்லாருமே அதை அனுபவிச்சு ஒரு சுப்ரீம் லீடரை வச்சாங்க, அயத்துல்லா ரஹத்துல்லா கொமேனி அப்படின்னு. அவர் வழி வந்தவர் தான் இப்ப இருக்கிற இஸ்லாமிக் அவர் சுப்ரீம் லீடர். என்ன அந்த எப்பவுமே அந்த ரிலீஜியஸ் தான் வந்து பிரசிடென்ட்டுக்கு எல்லாத்துக்கும் மேல பிரசிடென்ட்டே அவர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் அந்த இடத்துல இருக்கு. இப்ப இருக்கிற ஒரு பேர் வந்து அயத்துல்லா அலி கமேனி. அவர் கொமேனி, இவர் கமேனி. இப்ப இருக்கிறவர் அவர் தான் சுப்ரீம் லீடர், அவர் தான் பிரசிடென்ட்டே அப்பாயின்மெண்ட். இப்ப வந்து இந்த இப்ராஹிம் ரைசின்னு துரதிருஷ்டவசமா ஹெலிகாப்டர் விபத்துல இறந்தார்லே, அவர் அப்பாயிண்ட் பண்ணது அவர் தான். ஸோ அவரு வந்து ரிலீஜியஸ் ஸ்டடி ஸ்காலரா இருந்தா தான் நீங்க வந்து அங்க பிரசிடென்ட் ஆக முடியும். அவரும் foreign minister, Iranian foreign minister Hossein Abdullah Fine அப்படின்னு ஒரு பேர், ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான், ஃபாரின் மினிஸ்டர்னே வச்சுக்கோ. அவங்க அவங்க ரெண்டு பேரும். அது தவிர அசர்பைஜான்ல இது என்ன வேடிக்கைன்னா, ஈரானுடைய ஹெலிகா மீட்டிங் வந்து அசர்பைஜான்ல தான் நடந்தது. அதை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி பல பேர், கிட்டத்தட்ட எட்டு பத்து பேர் இறந்திருக்காங்க. அதுல இதுல ரெண்டு முக்கியமான ஈரானிய தலைவர்கள், அசர்பைஜான்ல இருக்கிற ஒரு தலைவர், நான் பிரசிடென்ட் இல்ல, கீழே இருக்கிற ஒரு தலைவர் இறந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கடுமையான வந்து இஸ்லாமிக் லாஸ், ஷரியா லா, ட்ரெஸ்ல இருந்து இதுதான் ஆரம்பமே, பெரிய பிரச்சனைக்கு ஆரம்பமே. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த யூஎஸ் வந்து கிளப்பி விட்டுருப்பாங்க அவங்களுக்கு நிறைய, ஏன்னா எத்தனிக் குரூப்ஸ் நிறைய இருக்கு, பர்ஷியன்ஸ் மட்டும் கிடையாது. அங்க வந்து உங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி குர்திஸ் இருக்காங்க, அப்புறம் கொஞ்சம் இரா அசர்பைஜானிஸ் நிறைய இருக்காங்க, கொஞ்சம் ஆர்மீனியன்ஸும் இருக்காங்க, ஒரு மாதிரி கலந்து கட்டி எத்தனிக் குரூப்ஸ் இருக்கு. ஆனா மெஜாரிட்டி வந்து பர்ஷியன்ஸ், அதாவது ஈரானியன்ஸ் சொல்லலாம். நம்ம இன்னுமே வந்து பர்ஷியாங்கிறனால விட்டுடலாம். ஏன்னா அது பர்ஷியாவா இருந்த போது ஜொராஸ்ட்ரியன்ஸ் கூட வந்து இஸ்லாமிக் ஆளுமையினால வந்து அவங்க நாட்டை விட்டு அவங்க அகதிகள் மாதிரி துரத்தி அடைக்கப்பட்டவர் ஜொராஸ்ட்ரியன்ஸ். அவங்க வந்து ஃபயர் டெம்பிள் வச்சிருப்பாங்க, அந்த நெருப்பு தான் வந்து காலங்காலமா அந்த மாதிரி துடைக்க அகதிகளாக துரத்தி அடிக்கப்பட்டவர் வந்து பல கப்பல்கள்ல ஏறி, நான் சொல்றது வந்து ஹிஸ்டரி இம்மீடியட்டா இதுக்கு அதுக்கு அப்புறமா இஸ்லாமைசேஷன் ஆனதுக்கு அப்புறமா கப்பல்கள்ல ஏறி அந்த பர்ஷியன் கல்ஃப் வழியா அரபிக் கடலுக்கு வந்து அங்கேருந்து அவங்க குஜராத்ல தான் லேண்ட் ஆனாங்க. அதை வந்து அவங்க வந்து இந்தியால குஜராத்ல வந்து எங்க வந்து என்னன்னா சூரத் பக்கத்துல இருக்கிற உத்வாடா அப்படிங்கிற இடத்துல வந்து கப்பல் வந்து கடல்ல நிக்குது. அங்கேருந்து அவங்க வெள்ளக்கொடி காமிக்கிறாங்க. வெள்ளக்கொடி காமிச்சுன்னா அங்க சக அகதிகள் நாங்க சரண்டர் ஆறோம், சண்டை போட வரலங்கிறது அர்த்தம். அப்ப குஜராத்தை ஆண்டுகிட்டு இருந்த மன்னர் வந்து என்ன பண்ணார்னா, சரி நீங்க இருந்து வெள்ளக்கொடி காமிச்சார். அவங்க வந்து பெரிய பெரிய பானைகள்ல மெட்டல் பானை, அதுல வந்து பால் அனுப்புனாங்க. இந்த அரசர் அதுல வந்து ஹனி, அதுக்கப்புறம் அந்த வெல்லம் கூடுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு கரைச்சு திருப்பி அனுப்பும். அதாவது நீங்க எங்களோட ஒன்னா சேரலாம், வாங்க, வரவேற்கிறோம், இந்தியா வந்தாரை வாழ வைக்கும் நாடு அப்படின்னு அந்த மாதிரி அவங்கள உள்ள கூப்பிட்டு வந்தாங்க. பெரிய கூட்டம் வந்தது. கேட்டாரு கதையை, இந்த மாதிரி Zoroastrians were persecuted to a very great extent by the Islamist of Iran அந்த மாதிரி இருந்தது. அது வந்தாங்க, அவங்களுக்குன்னு இடம் கொடுத்தாங்க. அவங்க கிட்ட ஒரு ரெண்டு மூணு கண்டிஷன் கண்டிஷன் இல்லை வேண்டுதல் மாதிரி வச்சாங்க. என்ன அப்படின்னாக்கா, நம்பர் ஒன், நீங்க எங்க குஜராத்தி கல்ச்சரை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கும் குஜராத்திக்கும் இந்த புடவை கட்டுறாங்க சார், லேடிஸ் குறிப்பா சாரி கட்டுறது. நம்ம இப்படி வலது இடது பக்கம் போட்டாங்க, அவங்க வலது பக்கம் இப்படி முன் பக்கமா போட்டு.
குஜராத்தி ஸ்டைல் அப்படின்னா அந்த சாரி கட்டுறது, அந்த கல்ச்சரை நீங்க அடாப்ட் பண்ணணும், எடுத்துக்கணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி உங்க மொழி, உங்களுக்கு பர்ஷியா விட்டு வந்துட்டீங்க, நீங்க குஜராத்தில பேச கத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான இஷ்யூ இருந்தாலும் அது நடந்ததுனால நான் சொல்லிட்டேன். ஈரானியன்ஸ் வந்து பீஃப் ஈட்டர்ஸ், பீஃப் சாப்பிடுவோம். அதனால அவங்க என்ன கேட்டாங்கன்னா ஒரு ரிக்வஸ்ட், தயவு செஞ்சு பீஃப் சாப்பிடாதீங்க, நாங்க பசுக்களை வந்து தெய்வமா வணங்குறோம். இன்னி வரைக்கும் அவங்க சாப்பிடுறது பீஃப், நான் வெஜிடேரியன். அவங்க கான்சென்ட்ரேஷன் வந்து அந்த சூரத்து, உஜ்வாடா, இந்த உத்வாடான்னு சொன்ன அந்த இடத்துல தான் இருக்கு. அந்த உத்வாடால தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபயர் டெம்பிள். அன்னிலிருந்து பல நூற்றாண்டுகளாக கண்டினியூஸா அது அந்த நெருப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. சந்தனக்கட்டையை தான் போட்டு எரிய விடுவாங்க. பாம்பேல வந்து நிறைய இந்த பார்சி கம்யூனிட்டி, ஜொராஷியன்ஸ்னு சொல்லக்கூடியவங்க செட்டில் ஆயிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னாக்கா வந்து இந்த ஷாப்பூர்ஜி பாலன்ஜி, சிரஸ் மிஸ்ட்ரின்னுவாங்க. அப்புறம் குறிப்பா பிரபலமான நேம் வந்து டாடா, ஜம்ஷெட்ஜி நௌரன்ஜி டாடா வந்து இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் இரும்பு உருக்காலே ஜம்ஷெட்பூர்ல. அங்கேயும் நிறைய பார்சிஸ் அங்க போய் செட்டில் ஆயிருக்காங்க. ரெண்டு பேங்க் ஆரம்பிச்சிருக்காங்க இன்னைக்கும். Central Bank of India Parsis ஆரம்பிச்சுதான், சோரப்ஜி போச்கன்னவாலான்னு பேர் அவர் ஆரம்பிச்ச பேர். அதே மாதிரி டாடாஸ் வந்து ஆரம்பிச்ச பேர் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. அதெல்லாம் பிற்காலத்துல வந்து கவர்மெண்ட் எடுத்துடுச்சு, அது வேற விஷயம். இந்திரா காந்தி பீரியட்ல நேஷனலைசேஷன் ஆஃப் பேங்க்ல எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஈரானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நண்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரானுக்கு நண்பர்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பேர் தான் இருக்காங்க. ரஷ்யா நண்பர், சைனா நண்பர், நார்த் கொரியா நண்பர், சிரியா நண்பர், இந்தியா பட்டும் படாம ஒரு நண்பர். ஆனா நல்ல மதிப்பா நடத்துறாங்க இந்தியா. அது ஒரு பெரிய விஷயம். iran வந்து இந்தியா மேல வச்சிருக்கிற அபரிமிதமான மரியாதையும் மதிப்பும் மத்த ஒரு கண்ட்ரி வச்சிருக்குமான்னு டவுட் தான். அந்த மாதிரி இந்தியாவும் நண்பர்கள் தான். எதிரின்னு பார்த்தா பாக்கி எல்லாருமே எதிரிங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாம் நீங்க. பாக்கி எல்லாரும் உலகத்திலுமே எதிரி தான். iran எது செஞ்சாலும் செய்யக்கூடாதுன்னு முட்டுக்கட்டை போடுறதுல நம்பர் ஒன் வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும். இது மாதிரி சுச்சுவேஷன். சரி, நம்மளை பொறுத்த வரைக்கும் iran எந்த விதத்துலலாம் நமக்கு உபயோகமா இருக்கு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, அது எதனால வருது அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஓயாத பகை நம்பர் ஒன். இதை தவிர இந்த அமெரிக்கா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து டெமோக்ரஸி வேணும் அப்படின்னா என்ன மாதிரி டெமோக்ரஸி? சரியா ஓகே விட்டுடுங்க, எங்க டெமோக்ரஸி தானே வேணும், நாங்க பாத்துக்கிறோம், விட மாட்டாங்க. எங்களுக்கு வேண்டிய ஆளு டெமோக்ராட்டிக்கலா எலெக்ட் பண்ணி ஆட்சியில இருக்கணும், நாங்க சொல்றதை கேட்கணும் அப்படிங்க. அதுக்காக பயங்கர கலவரங்கள்லாம் பண்ணாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டுல வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்தது. எதனால நடந்ததுன்னா, மாஷா அமினி அப்படின்னு ஒரு பொண்ணை வந்து யங் லேடி, அவங்கள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ வந்து இந்த புர்கா ஹிஜாப்னு சொல்றாங்களே அது நீ சரியானபடி போடல அப்படின்னு சொல்லி அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா கடுமையான ரிலீஜியஸ் லாஸ் இருக்கு ஈரான்ல. அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா கஸ்டடியில இருக்கும்போது இறந்துட்டாங்க பாவம். உடனே என்ன ஆயிடுது, மக்கள் கொதிச்சு எழ ஆரம்பிச்சாங்க. iran வந்து யூரோப்பியன் கல்ச்சர், இந்த ஷா ஆஃப் iran இருக்கிற வரைக்கும் அங்க வந்து யூரோப்பியன் கல்ச்சர் தான். இந்த இஸ்லாமிக் ரூலோ அந்த கல்ச்சரோ ஜாஸ்தி கிடையாது. இஸ்லாமிஸ்ட் ஆனா யூரோப்பியன் கல்ச்சரா இருப்பாங்க அவங்க இருந்தாங்க. உடைகள்லாம் அப்படிதான் இருந்தது. அவங்க வந்து நீச்சல் உடைகள் எல்லாம் இருந்திருக்காங்க அந்த காலத்துல. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டா அது வந்து லேடிஸுக்கு எஸ்பெஷலி கம்ப்ளீட்டா மூடணும்ட்டாங்க அந்த புர்காவை போட்டு. அதனால என்ன பெரிய ஒரு போராட்டங்கள் வெடிச்சது, ரோட் பிளாக் பண்ணாங்க, அங்கங்க தீ வச்சு கொளுத்துனாங்க, எல்லாம் நடந்தது. ஆனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஹேண்ட் இந்த இப்ராஹிம் ரைசி தான் அப்ப பிரசிடென்டா இருந்தார். அப்பதான் அவர் எலெக்ட் ஆகி வந்தார். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எலெக்ட்னா என்ன, கமேனி அப்பாயிண்ட் பண்ண ஆள் தான், Ayatollah Khamenei supreme Islamic leader இருக்கார், அவர் அப்பாயிண்ட் பண்ணவங்க தான். பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, அவர் வந்து சீரியஸான தீவிரமான அடக் அடக்குமுறை தான் வச்சு. நீங்க நம்ப மாட்டீங்க, கமிஷன் ஃபார் டெத் பெனால்ட்டின்னு ஒரு கமிஷனே வச்சாங்க. அதுல என்ன ஆச்சு அப்படின்னா திடீர் திடீர்னு காணாம போயிடுவாங்க அந்த போராட்டக்காரர்கள்லாம். எங்கடா போனாங்க என்னன்னா எங்கேயோ கண்காணாத இடத்துல கொண்டு போய் க்ளோஸ். மோர் தேன் ஐநூறு பேர் அந்த மாதிரி கொலை பண்ணிருக்காங்க, பத்தாயிரம் கணக்குல எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி செஞ்சவர் தான் இந்த இப்ராஹிம் ரைசி. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற iran வந்து உள்நாட்டிலேயே பிரச்சனை. அதை தவிர நான் சொன்ன மாதிரி இந்த அசர்பைஜானிஸ் இருக்காங்க, அவங்க வேற கலகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இவங்க வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் தயாரிக்கணும். ஏன்னா தங்கிட்ட யுரேனியம், உங்ககிட்ட ஒன்றும் டெக்னாலஜி கிடையாது. நார்த் கொரியாவோ இல்லை சைனாவோ தான் சப்ளை பண்ணாங்க. ஏதோ தகுடு தத்தம் பண்ணி அந்த டெக்னாலஜியை உருவாக்கினாங்க. இதெல்லாம் உருவாக்க கூடாது. ஏன்னா நியூக்ளியர் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்தது. எதனால நடந்ததுன்னா இஸ்ரேல் இருக்கவே கூடாது, வரைபடத்திலிருந்து அழிக்கப்படணும் அப்படின்னு பேசக்கூடிய அவங்க ஈரானியன். எதனால இஸ்ரேலுக்கு அவங்களுக்கும் இதுல இது வேடிக்கை என்னன்னா, நம்ம முடிஞ்சா ஒரு எபிசோட் அதை பத்தி தனியா செய்யறேன் நான். இஸ்ரேலும் ஈரானும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்ததுங்க, நீங்க நம்பவே மாட்டீங்க, அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. இப்ப என்னன்னா பயங்கர எதிரி ரெண்டு பேரும். யாரா இருக்கும் இதுக்கு காரணம்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. சரி, இஸ்ரேல் மேல ஏன் இவங்களுக்கு கோரம்னா, இஸ்ரேல் வந்து இந்த ஈரானுக்கு அகேன்ஸ்டா ரிபல்லியன்ஸ் மொஹதீன் அவங்கள சப்போர்ட் பண்ணாங்க, நம்பர் ஒன் பாயிண்ட். ரெண்டாவது, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சிரியா நாட்டு மேல மிசைல் அட்டாக் எல்லாம் செஞ்சாங்க. மூணாவது வந்து iran வந்து டைரக்டா போர்ல ஈடுபடாம, ஏன்னா டைரக்டா ரெண்டு நாட்டுக்கு போர்னா யூஎன் சார்ட்டர் வந்துடும். அதனால என்ன பண்ணாங்கன்னா இந்த பலஸ்தீனியன்ஸ்ல ஹமாஸை வச்சு இஸ்ரேல் அடிக்கிறாங்க, அதே மாதிரி யமான்ல இருக்கிற ஹவுத்தீஸை வச்சு அடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் கூட்டம், அதை வச்சுதான் இது பண்றாங்க. இது தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஈரான்ல இருக்கிற ரெண்டு மூணு முக்கியமான ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட தீர்த்து கட்டிட்டாங்க. அதை தவிர வந்து ஒரு மிகப்பெரிய லீடர் இது பொசிஷன்ல இருக்கிற மிலிட்டரி சுலைமானி அப்படின்னு, அவருடைய கார்ல அவர் எங்க போயிட்டு இருக்காரு, அவருடைய சொந்த கார்ல அப்படியே பின் பாயிண்டா மிசைல் அட்டாக் பண்ணி அடிச்சிட்டாங்க. பெரிய கொந்தளிப்பெல்லாம் ஏற்பட்டது. மொசாத் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய உளவு நிறுவனம், அதை வச்சு அடிச்சிட்டாங்க. இதெல்லாம் தான் வந்து இதுவரை ரொம்ப காலத்துல இருந்தே இந்த மாதிரி இருக்கு. இது வந்து இப்ப இன்னும் அதிகமாயிட்டு ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. இதனாலதான் வந்து iran வந்து ஆர்மீனியாவை சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேல் வந்து அசர்பைஜானை சப்போர்ட் பண்றது. பாருங்க, ஒரு முஸ்லீம் கண்ட்ரி கிறிஸ்டியன் கண்ட்ரி சப்போர்ட் பண்ணுது, ஒரு ஜூ கண்ட்ரி இன்னொரு முஸ்லீம் கண்ட்ரியான அசர்பைஜானை சப்போர்ட் பண்ணுது.
இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். எப்படி எங்க டேர்ன் ஆகும், யாரை எப்படி பண்ணுவாங்க, கொஞ்சம் அப்படியே படிச்சு படிச்சு பார்க்கும்போது தான் அது என்ன கண்டினியூஸா படிக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் வரும். சரி, இப்ப நம்ம come back to Iran. Iran வந்து ஒரு பக்கம் இந்த நியூக்ளியர் த்ரெட் ஒன்று இருக்கு, கடுமையான ரிலீஜியஸ் லாஸ் இருக்கு, டெமோக்ரஸி இல்லை அப்படின்னு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாம் ஜியோ பாலிட்டிக்ஸ் அவங்க அடிச்சுக்கிறாங்க, புடிச்சுக்கிறாங்க, ஏதோ பண்ணிட்டு போறாங்கன்னு விட்டுட்டாங்க. இந்தியாவுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப முக்கியமா இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய இந்தியாவுக்கு எந்த விதத்துல முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்டர்நேஷனல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார்ல வந்து iran தான் முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ண போகுது. எதனால அப்படின்னா, மும்பையில இருந்தோ இல்ல வேற முந்த்ரா போர்ட்ல இருந்தோ போகக்கூடிய கப்பல்கள் அரபிக்கடல் வழியா கடந்து கல்ஃப் ஆஃப் ஓமனை கடந்து பர்ஷியன் கல்ஃப்ல இருக்கிற சபஹார் போர்ட்டுக்கு போகணும். அந்த சபஹார் போர்ட்டை வந்து நம்ம கையில கொடுத்தாச்சு, பத்து வருஷம் லீஸுக்கு கொடுத்துறாங்க. ரெண்டு டெர்மினல் கொடுத்திருந்த இடத்துல இதை பத்தி அந்த வீடியோலயே சொல்லியிருக்காங்க, பூரா போர்ட்டை ஃபுல் போர்ட்டுமே முழுசா நீங்களே எடுத்து நடத்துங்க, ஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு iran நமக்கு சொல்லியிருக்கு. iran நமக்கு கன்செஷன் ரேட்ல ஆயில் கேஸ் எல்லாம் தருது. பந்தர் அப்பாஸ் வந்து ஓவர்லோடட், அது இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்கு. அதனால இது வந்து பெட்டர் பொசிஷன், ஏன்னா பெரிய கப்பல்கள்லாம் வர முடியும். அதனாலதான் இதை வந்து நம்ம இப்ப கையில எடுத்திருக்காங்க india, அவங்க ஈரானும் அதை கையில எடுத்திருக்காங்க. இந்த ஜாயிண்ட் அக்ரிமெண்ட்லாம் போட்டு எல்லாம் அங்க டெவலப் ஆயிடுச்சு, ஆப்ரேஷனும் ஆரம்பிக்க போறாங்க. இப்ப அங்கிருந்து என்னன்னா ரோடு போடுவாங்க. இந்த ரோடு வந்து நான் சொன்ன மாதிரி iran ஃபுல்லும் போயிட்டு அதனுடைய நார்த்ல இருக்கிற அசர்பைஜான் அங்க போகணும். அது வரைக்கும் ரோடு, அசர்பைஜான்ல இருந்து திருப்பி ரோடு. ஆக மொத்தம் நமக்கு வந்து iran நமக்கு ரெண்டு விதத்துல பயனடைய நம்ம உபயோகமா இருக்கு. ஒண்ணு வந்து இந்த international north south transport corridor மூலமா நம்ம போறது. இரண்டாவது வந்து நமக்கு எண்ணெய் வளங்கள் நிறைய இருக்கு, அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம் கன்செஷன் ரேட்ல. iran வந்து பல காலமா நான் சொன்ன மாதிரி பல நூற்றாண்டுகளாக இந்தியாவோட நல்லுறவுல இருக்கு. இஸ்லாமிக் லா இருக்கு, இங்க டெமோக்ரஸி இருக்கு, அதெல்லாம் நம்மளுடைய தலைவலி கிடையாது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜெய்சங்கரோ இல்ல மோடியோ அவர்களோ என்ன சொல்றாங்கன்னா, இந்திய நாட்டுக்கு எது நல்லதோ அது யாரால நமக்கு கிடைக்குதோ அதை நாங்க எடுத்துப்போம். அமெரிக்கா வந்து இப்ப இந்த சபஹார் போர்ட் அக்ரிமெண்ட்னால சாங்ஷன் போடுறான்னு சொன்னாங்க india மேல, போட்டுக்கோ அப்படின்னு. எங்களுக்கு நல்லது எதுவோ அதை நாங்க செய்வோம். அது மாதிரி. அதனால என்ன பண்றாங்கன்னா அவங்க iran கையை முறுக்கி பாக்குறாங்க நம்மளை விட. ஏன்னா அது வந்து எல்லா நாடும் என்ன நாலு பேர் தானே சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது. ரஷ்யா ஈரானை சப்போர்ட் பண்ணுது பாத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல iran வந்து இந்த இன்டர்நேஷனல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார்ல மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால அது நமக்கு இம்பார்ட்டன்ட். அதனாலதான் இந்த ஈரானை பத்தின இது எல்லாம் நம்ம கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு, இப்ப கரண்ட் சினாரியோ இந்தியாவுக்கு எந்த விதத்துல உபயோகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற கண்ட்ரி ஒரு சில மிசிலேனியஸ் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஃபுல் எபிசோடா அந்த ஐஎன்எஸ்டிசியை பத்தியே பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. தொடர்ந்து இந்த எபிசோடுகளை பாருங்க, ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.